வணக்கம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் 8, 2024 அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், அதாவது சப்தமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவலுவாக ராசிக்கு மூன்றாம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். இது உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்திற்குள் வந்திருப்பது கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த சுகஸ்தான சஞ்சாரத்திற்கு பிறகு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சென்று அங்கு உச்சம் பெறப்போகிறார். எனவே இனி வரக்கூடிய காலங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் அமைப்பு என்பது மிகப்பெரிய அளவிற்கு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் பெற்றுத்தருவதோடு சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். ஜீவனஸ்தானம் வலுப்பெறுவதால் தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சிகளும் வருமானங்களும் உயரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. நவகிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேற்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் 9 கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு 3 இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அல்லது 5 இடங்கள் அதிகபட்சம் 6 இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் 7லிருந்து 9 இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார்.
கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது 7 முதல் 9 இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். 3, 10 ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் 6, 8, 12 ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சிபலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராகிருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்ட சிரமத்தால் உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலும் உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலும் உங்களுக்கு 9 கிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்துவார். அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் 9 கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் சுக்கிரன் மிகவலுவாக சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய அர்த்தாஷ்டமசனியின் பாதிப்புகளை பெருமளவில் குறைக்கிறார். ஏனெனில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரோடு இணைந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஆரம்ப காலகட்டத்தில் சூரியனும் மற்றும் சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். அதற்கு பிறகு மாறுதல்கள் ஏற்பட்டு இருந்தாலும் சுக்கிரப்பெயர்ச்சி துவங்கிய உடனே 4 கிரகநிலைகள் சுபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்ப ரீதியாக நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடத்துவதற்கான யோகமும் உண்டு. புதுமனை புகுதல், காதுகுத்து, வளைகாப்பு உள்ளிட்ட பல விசேஷ தருணங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் இல்லறத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் காதலும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. சில நேரங்களில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். எனவே எதைச் செய்தாலும் திட்டமிட்டு செய்வது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் உணவு பழக்கவழக்கத்திலும் சற்று கவனத்தை செலுத்துங்கள். சுகஸ்தானத்தில் சுக்கிரனுடன் மற்ற 3 கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பதால் உத்தியோகம் ரீதியாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எவ்வளவுதான் கடினமாக உண்மையாக உழைத்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகள் மறுக்கப்பட்ட நிலையில் கண்டிப்பாக மாற்றங்களை சுக்கிரன் ஏற்படுத்துகிறார். இது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நியாயமான சலுகைகள் உங்களை தேடிவரக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. எனவே உத்தியோகம் ரீதியாக சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அதீதமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக ஈடுபடும்போது பன்மடங்கு லாபங்களும் வளர்ச்சிகளும் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய ஒப்பந்தங்கள் மிகச்சிறப்பாக அமையும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் உச்சபட்ச வளர்ச்சிகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு என்பதையும் வெற்றிகள் பல உங்களை தேடிவரக்கூடிய இனிமையான காலகட்டமாக கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் உச்சபட்ச வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார்.
அரசியல் சார்ந்த பணிகளிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு என்பது அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகளில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் திருப்திகரமாக அமையும். பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் குரு மற்றும் சுக்கிரன் வலுவாக இருப்பதால் பெண்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறுவதோடு மட்டுமில்லாமல் குடும்ப ரீதியான விஷயங்கள் அனைத்தையும் மகிழ்ச்சியாகவும் எதிர்பார்த்தபடி சிறப்பாகவும் அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகங்கள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்தல் சிறப்பு.